அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழ்நாடு அரசாங்கம் மூலமாக கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய கவர்மெண்ட் ஆர்டர், அதாவது அரசு ஆணைகளை பற்றி நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று வெளியான ஒரு அரசாணை தான். இந்த அரசாணை எண் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஓ நம்பர் 23. இந்த அரசாணையை வெளியிட்ட துறை என்ன அப்படின்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை. ஓகேங்களா? அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா 28/1 நேற்று. இந்த அரசாணையுடைய மெயின் என்ன அப்படின்னா, உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு சார்ந்த பள்ளிகளில் நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னா டெட் எக்ஸாம் வந்து நம்ம பாஸ் ஆகிருக்கணும். Teacher eligibility test. இந்த டெட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையோ நீங்கள் வேலைக்கு வந்து போக முடியும். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பெரும்பாலான மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையே வந்து டெட் பாஸ் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஸோ டெட்டுங்கிறது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி டீச்சர் போஸ்ட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே டெட்டு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு எக்ஸாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மினிமமாக வந்து எவ்வளோ மார்க் வாங்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு இல்லைங்களா? குவாலிஃபையிங் மார்க்ஸ் இவ்வளோ மார்க்ஸ் இருந்தால் போதுமானது. அந்த மினிமமாக இருந்த அந்த டெட் எக்ஸாமில் தேர்ச்சி இவ்வளோ மார்க் இருந்தால் போதும் சொல்கிறாங்க இல்லையா? அதை என்ன பண்ணுறாங்கன்னா குறைச்சி இப்போ வந்து ஒரு ஜீவோ வெளியிட்டிருக்காங்க. அப்போ ஏற்கனவே இருந்த மதிப்பெண்ணை விட இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆண்டுலேருந்து புதுசாக வந்து அந்த மார்க்ஸை வந்து மாற்றி கொஞ்சம் இதுதான் மினிமம் குவாலிஃபைங் மார்க்னு சொல்லி ஒன்றை வந்து முடிவு பண்ணுறாங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க் இதில் இருந்தால் அவங்க எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே அவங்க எவ்வளோ வாங்கினாலும் அது அவங்களுடைய இதை பொறுத்து இருக்குது, திறமையை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில். இப்போ இந்த ஜிஓ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ இந்த டீச்சர் இந்த ஜிஓ உள்ள செகண்ட் பேரா என்ன போட்டிருக்கு அப்படின்னா, TET paper 1 paper 2. ஓகேங்களா? இது என்ன பண்ணுறாங்கன்னா SC, ST, BC, BC Muslims, அப்புறம் எம்பிசி, அப்புறம் டிஎன்சி, அப்புறம் பிடபிள்யூடி அப்போ என்ன பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க. பிரித்து இதுக்கு மொதல் எவ்வளவு மார்க் இருந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் ஜென்ரலில் நீங்கள் 150 மார்க் மேக்ஸிமம் வாங்கணும். அதில் பேப்பர் 1ல் நீங்கள் 60% அல்லது 90 மார்க் நீங்கள் வாங்கியாகணும். பேப்பர் 2வுக்கும் அதே தான். இது வந்து பொதுப்பிரிவுக்கு. அதுவே பார்த்தீங்கன்னா SC, SCA, ST, BC, BC Muslims, MBC, DNC, PWD எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 150 மேக்ஸிமம் மார்க்கில் 55% மார்க்கு அல்லது 82.5, அதாவது ரவுண்டாக பார்த்தா 82 மார்க் வாங்கினா போதுமானது மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா பேப்பர் 2வில் அதே மாதிரி சேம் அவங்க வாங்கினா போதுமானதுன்னு இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் அதை கம்மி பண்ணுறாங்க. இந்த ஜென்ரலுக்கு 60, மற்ற எல்லா கம்யூனிட்டிக்கும் 55 அந்த மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா? அது என்ன பண்ணுறாங்கன்னா பிரிக்கிறாங்க. பிரித்து அதாவது டெட் எக்ஸாமில் எஸ்டி அவங்கள எஸ்டி கேண்டிடேட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒன் டைம் கன்சர்னா அவங்க வந்து 40% மார்க் வாங்கினா போதுமானது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு இதை வந்து அவங்க கொண்டு வராங்க. அப்போ இந்த டிஎன் டெட் எக்ஸாமில் பேப்பர் 1 பேப்பர் 2லையும் மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பாஸ் பண்ணாலே போதுமானது அப்படின்னு ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றை வந்து கொண்டு வராங்க. TN TET on the basis of similar provisions in the state of Andhra Pradesh, Telangana, Odisha and Maharashtra and to implement the same as applicable to the TN TET. ஓகேங்களா? அதாவது ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா அதில் உள்ள என்ன பண்ணாங்க, இம்ப்ளிமெண்ட் என்ன பண்ணுறாங்க, சேமாக வந்து இவங்க அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்த ஜிஓ வந்து நேற்று வெளியிட்டாலும் கடந்த ஆண்டு வெளியிட்ட அந்த டிஎன் டெட் எக்ஸாமுக்கும் இதே மார்க்கை வச்சு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து வாங்கினாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதில் இனி இந்த மாத்திய மதிப்பெண் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் 150 மேக்சிமம் மார்க்கு 60% அல்லது 90 மார்க் வாங்கணும். பேப்பர் 1லையும் பேப்பர் 2லையும் காமன் இருக்காங்க இல்லையா அந்த ஜென்ரல் பிரிவில் அவங்க, அதில் எந்த மாற்றமும் பண்ணலை. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 50 அந்த இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பேப்பர் 1 பேப்பர் 2லையும் 55 இருந்துச்சு இல்லைங்களா, அது என்ன பண்ணுறாங்க இப்போ அதை குறைக்கிறாங்க. குறைச்சி 50% இருந்தால் போதுங்கிறாங்க. அதாவது 80 மார்க் இருந்ததை 75 மார்க் என்ன பண்ணுறாங்க அவங்க கம்மி பண்ணுறாங்க. யாருக்கு அப்படின்னா BC, BC Muslims, MBC, DNC, PWD. ஜென்ரலுக்கும் மற்ற எல்லா கம்யூனிட்டிக்கும் ரெண்டு விதமான மார்க் தான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதை முழுவதும் என்ன பண்ணுறாங்க அவங்க மாற்றி மூணாக பிரிச்சிடுறாங்க. ஜென்ரல் ஒரு பிரிவுலையும், அவங்க ஜென்ரலுக்கு எந்த விதமான சேஞ்சும் பண்ணவே இல்லை. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிசி, பிசி முஸ்லீம்ஸ், எம்பிசி, டிஎன்சியில் டிஎன்சி தென் பிடபிள்யூடி இந்த 5 விதமான இதில் இருக்கு இல்லையா, அந்த யாரெல்லாம் வராங்களோ பிரிவுகளில் அவங்க 150 மார்க்குக்கு குறைந்தபட்சம் 50% மார்க் வாங்கியிருக்கணும் அல்லது 75 மார்க் வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? மொதல் வந்து 82 மார்க் வாங்கணும்னு இருந்துச்சு, இப்போ அது கிடையாது. அதே மாதிரி பேப்பர் 2லையும் அதே தான், குறைந்தபட்சம் 50% மார்க் வாங்கணும் அல்லது 75 மதிப்பெண் வாங்கினா போதுமானதுங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டின்னு சொல்லக்கூடிய இந்த 3 பிரிவுக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா 40% மார்க் இருந்தால் போதுமானது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? 60 மார்க்ஸ் அல்லது 60, ஒன்று 180 மேக்சிமம் மார்க்கில் குறைந்தபட்சம் 40% மார்க் வாங்கினா போதும், அல்லது 60 மதிப்பெண்கள் வாங்கினா போதும் பேப்பர் 1லையும் பேப்பர் 2. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க அவங்க பிரித்து அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, இந்த ஃபிக்ஸ் பண்ண இந்த ஜிஓவானது 2025 ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வெளியாச்சு இல்லையா, இந்த TN TET exam, அதுக்கும் இது இந்த மார்க் அடிப்படையிலே வந்து அவங்க தேர்வு செய்யப்படுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து என்னுடைய டீட்டெயில். இனி வருங்காலங்களில் டெட் எக்ஸாமுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2க்கும் இந்த மதிப்பெண் முறையை தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ண போகிறாங்கிறது தான் இது ஒரு இது. ஸோ மதிப்பெண் குறையுதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம்தான், அதை ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. ஸோ இந்த ஜியோ வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் என்னுடைய டீட்டெயிலு. எந்த அரசாங்கம் தெரிஞ்ச கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.